என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்கு மிகவும் பிடித்தவர் யார் என்று நான் சொல்லவா? உன்னுடைய உயிர் என் கையில் இருக்கின்றது தங்கமே. நீ ஒரு சிலரை வாழ்நாள் முழுவதும் காண வேண்டும் என்றே ஏக்கம் உன் உள்ளத்தில் எரிந்தாலும் காலம் செல்ல செல்ல அந்த ஏக்கம் மங்கி விடும் தங்கமே. அதே போல சிலரை மீண்டும் ஒருபோதும் காணக்கூடாது என்ற வைராக்கியம் உனக்குள் எழுகின்றது. ஏனெனில் அவர்கள் விட்டு சென்ற காயம் உன் ஆன்மாவையே துளைத்தது. அந்த காயம் சொன்ன கடைசி வார்த்தைகள்தான் உனக்கு இந்த உண்மையை உணர்த்தியது தங்கமே. இந்த உணர்வு உன்னை வலிமை ஆக்குவதற்காகத்தான் வந்தது. ஏக்கமும் வைராக்கியமும் இரண்டையும் தாண்டி மேலே எழுந்து நிற்கும் உன்னோடு நானே இருக்கின்றேன். உன் பாதையில் வலி நிழலாக வந்தாலும் ஒளியாக நான் உன்னோடு நடப்பேன் தங்கமே. பலவீனமான ஆணை துணையாக பெற்ற பெண் வாழ்க்கையை தாங்கி நிற்க ஆண்மையின் உறுதியையும் சேர்த்து தன் உள்ளத்தில் வளர்த்து கொள்ள வேண்டியிருக்கும். அது அவளின் சாபம் அல்ல, அவளின் சக்தி தங்கமே. உனக்கு பிடித்த ஒருவருக்காக நீ அனைத்தையும் இப்பொழுது இழந்து தவிக்கின்றாய். பெண்ணின் உள்ளத்தில் இருக்கும் அந்த வலிமைதான் அவளையும் அவளின் குடும்பத்தையும் காப்பாற்றும். நீ அனுபவித்த துன்பம் உன்னை சுக்கு நூறாக உடைக்க வரவில்லை. மாறாக உன்னை இரு பக்கமும் தாங்கக்கூடிய தெய்வீக சக்தியாகவே மாறிவிட்டது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் நாட்கள் உன் அப்பா முருகனின் துணையோடு உன் வாழ்க்கையை உயர்த்தி கம்பீரமாக வாழ வைக்கும் நாட்கள் தான். மற்றவர்கள் போல் நீ இல்லை. தனித்து நின்று வாழ வேண்டியது உன் சாபமும் அல்ல. உறுதியோடு இரு தங்கமே. உன்னுடைய துணை நான் என்று உன் உயிரான துணையும் உனக்கு துணையாகவே இருப்பார். உனக்கு பிடித்தவர் நான் மட்டும்தான். உன்னுடைய உயிர் என் கையில் தான் இருக்கின்றது. உனக்கு என்ன வேண்டுமோ எப்படி வேண்டுமோ நான் கொடுக்கின்றேன். முருகா என்று நீ என்னை அழைக்கும் அந்த நொடியில் உனது தேவைகளை அனைத்தையும் நான் பூர்த்தி செய்கின்றேன் தங்கமே.
இந்த நொடி இந்த நிமிடம் கூட நீ என்னை அழைத்தால் போதும், ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக வந்து உனக்கு என்ன வேண்டுமோ நான் செய்கின்றேன். யாம் இருக்க பயமேன் ஓ முருகா.